அனைவருக்கும் வணக்கம். All India National Highway Drivers Union இன்னைக்கு நம்ம சென்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு சென்னைக்கு வந்ததுக்கான நோக்கம், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த வருடத்துல திருச்சியில மாநாட்டில் வந்து ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு உரிமை கட்டாயப்படுத்த வேண்டும், அந்த சலுகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு வந்து அன்னைக்கு கோரிக்கை வச்சிருந்தோம். அதன் பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த தருணத்துல நம்ம சங்கம் நடத்திய மூன்று கலந்தாய்வு கூட்டத்திலையும் ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு உரிமை வந்து வழங்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சு நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நம்ம கடிதம் அனுப்பியிருந்தோம் நம்ம சங்கம் மூலியமா. அதற்கு அவங்க தேர்தல் ஆணையத்திலிருந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது பதில் கொடுக்கப்பட்டது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு சட்டப்பிரிவின்படி தனியார் வாகன ஓட்டுநர்களுக்கு வந்து தபால் ஓட்டு இல்லை அப்படிங்கிறத வந்து தேர்தல் ஆணையம் வந்து அறிவிப்பு நம்மளுக்கு தகவலா வந்து கொடுத்திருக்காங்க. இது ஓட்டுநர்களுக்கு மிகப்பெரிய, எப்படி சொல்லணும்னா மிகப்பெரிய ஏமாற்றம். இன்னைக்கு நாட்டின் வளர்ச்சிக்காகவும் நாட்டு மக்களின் தேவைக்காகவும் தன்னுடைய உயிரை கூட துச்சமா எண்ணி மக்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய கனரக வாகன ஓட்டுநர்கள் பிறப்பில் இருந்து இறப்பு வரை பயணிக்கும் நம்ம டூரிஸ்டர் வாகன இலகரக வாகன ஓட்டுநர்கள், பேருந்து ஓட்டுநர்கள், இவங்களுடைய வாழ்க்கையிலையும் இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை உருவாக்கியிருக்கு. அரசாங்கம் நம்மளுடைய ஓட்டுநர் இனத்தை சாப்பிட்டு கை தொடச்சி போடக்கூடிய ஒரு பேப்பரா தான் பயன்படுத்துறாங்க. இது மிகப்பெரிய களங்கம். நம் ஓட்டுநர் சொந்தங்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதுக்கு மேல சிந்திக்கலன்னா நம்ம நாயை விட மிக கேவலமா நடத்துவாங்க. இன்னைக்கு துப்புரவு பணியாளர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை கூட இன்னைக்கு ஓட்டுநருக்கு இல்ல. துப்புரவு பணியாளர்களுக்கு இருக்கக்கூடிய சலுகை கூட இன்னைக்கு ஓட்டுநருக்கு இல்ல. கட்டட தொழிலாளர்களுக்கு இருக்கிற சலுகை கூட இன்னைக்கு ஓட்டுநருக்கு இல்ல. எல்லாம் இல்ல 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 இல்ல, மரியாதை இல்ல, உரிமை இல்ல, பாதுகாப்பு இல்ல, சுற்றுச்சூழல் சுகாதாரம் இல்ல, இது எல்லாமே ஓட்டுநர்களுக்கு இல்ல. கடைசியா சொல்ல போனா
Pikachu.
இந்த ஓட்டுரிமைன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு உரிமை, அந்த தபால் ஓட்டு உரிமை கூட இல்ல. இதுக்காக தான் நம்ம வந்து நாட்டு மக்களுடைய தேவைக்காகவும் நாட்டுடைய வளர்ச்சிக்காகவும் இரவு பகலாக நம்ம உழைக்கும் நம்ம உழைப்பாளருக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய, மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சன்மானம் கை துடைக்கும் காகிதம்.
அவங்க கை தொடச்சிட்டு போட்டாங்கன்னா அந்த காகிதத்தை அவ்வளவுதான், குப்பைக்கு போயிடும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஓட்டுநர் சமுதாயம் இருக்கு. கண்டிப்பாக நம் ஓட்டுநர்களுடைய சமுதாயத்தில் இந்திய அளவில் அனைத்து மாநிலங்களிலும் ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு உரிமையை இந்த சங்கம் all India national highway drivers union இந்த சங்கம் வாங்கி கொடுக்காமல் இந்த சங்கம் ஓயவே ஓயாது. கடைசி வரை ஓட்டுநர்களுடைய நலன், ஓட்டுநர்களுடைய முன்னேற்றம், ஓட்டுநர்களுடைய பாதுகாவலனாக இந்த சங்கம் எப்பயுமே இருக்கும் அப்படிங்கறத நான் உறுதியோட தெரியப்படுத்திக்கிறேன். இன்னைக்கு பிரஸ் மீட்டுக்கு வந்தோம். வந்த காலையில வந்து நைட்டு ஃபுல்லா டிராவல் பண்ணி தூங்காம கொள்ளாம இன்னைக்கு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. இருபத்தி நாலு மணி நேரமா ஆஹ் முப்பத்தாறு மணி நேரம் ஆகுது. இன்னும் இங்க வந்த ஒருவர் கூட ஒரு ஒரு துளி தூக்கம் கூட தூங்கல. எதுக்காக தூங்கல? ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து அரியலூர் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஆஹ் சென்னை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், மண்டல பொறுப்பாளர்கள் இது எல்லாமே இங்க வந்திருக்கோம். யாருக்காக? நம் ஓட்டுநருடைய இனத்துக்காக. அத நம் ஓட்டுநர் வந்து நன்கு புரிஞ்சுக்கணும். கண்டிப்பா சொல்றேன், வார்த்தைக்காக சொல்லக்கூடிய சங்கம் இது இல்ல. உணர்வுக்காக, ஓட்டுநருங்கிற இனத்துக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த சங்கம். இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கு மறந்து போற சங்கமும் இந்த சங்கம் இல்ல. சொன்னதை செஞ்சு காட்டாம ஓயவே ஓயாது இந்த சங்கம். இந்த சங்கம் யாருடையது? இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுநருடைய சங்கம். நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இது உங்களுடைய சங்கம், உங்களுடைய உரிமை. இந்த பதிவை நீங்க பெரிய அளவுல எடுத்துட்டு போறதுக்கும், இந்த பதிவை வந்து நீங்க அப்படியே நீங்க கண்டு காணாம விடுறதுக்கும் அது உங்க கையில இருக்கு. உங்களுடைய உரிமை. வேணும்னா எடுத்து சேருங்க, வேணான்னா விடுங்க. உங்களுடைய உரிமைய வேணும் அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த ஓட்டுரிமைங்கிறது சாதாரணமான ஒரு உரிமை இல்ல. இன்னைக்கு மக்களுக்கு அத்தி இன்னைக்கு வந்து பெண்களுக்கு, மக்கள் அனைத்து மக்களுக்கும் ஓட்டுரிமை அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்ல. முதலமைச்சரை, பிரதமரை, எம் அப்புறம் வந்து கவுன்சிலரை எல்லாரையுமே தேர்வு பண்ணி அதிகாரத்துல உட்கார வைக்கக்கூடிய பவர். இந்த பவர் நம்மளுக்கும் தபால் ஓட்டு உரிமையில வந்து இருக்கணும். அப்பதான் எந்த மாநிலத்துல ஓட்டுநரை தாக்கப்பட்டாலும் இந்த பவர், ஓட்டுரிமைங்கிற இந்த பவர் எப்படியா இருந்தாலும் அந்த ஓட்டு நம்மளுக்கு தான். அவனுடைய உயிர் எனக்கு, அவன் எனக்கு தான் ஓட்டு போடுவான். அவனுடைய உயிர் எனக்கு தேவை. அவனுடைய உயிர் இல்ல, அவனுடைய உயிர் இருந்தா அந்த ஓட்டு நம்மளுக்கு இருக்கும் அப்படிங்கிற அந்த இதை தேவை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம எல்லாருமே உணர்வு உணர்வு ரீதியா நம்ம செயல்படணும், சரிங்களா? நாளைக்கு காலையில பதினொன்னு முப்பது மணி அளவுல நம்மளுக்கு பிரஸ் மீட் கொடுக்குறோம், உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையில அதான் சொல்றோம் இல்லைங்களா, ஒரு மீடியாங்கிறது வந்து அரசியல் பிரபலங்களையும் சினிமா பிரபலங்களையும் தொழில் பிரபலங்களையும் தேடி போகக்கூடிய இடத்துல மீடியா இருக்கு. இன்னைக்கு உழைக்கும் உழைப்பாளர்களுக்கு அவங்களுடைய வேர்வை, கண்ணீர், ரத்தம் இதையெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும்னா நம்ம முதல்ல ஒற்றுமை அடையணும். நம்ம நம்ம ஓட்டுநர்கள்ங்கிற ஒரு இனம் சகாப்தம் செய்யணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.